வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது நம்ம ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டு நடக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பதிலுக்கு அவங்களும் நம்ம சொல்கிறத கேட்கணும். இப்போ நேற்று ஒரு விஷயம் இல்லை, நம்ம மன்னார்குடி பொண்ணு தீபாவுடைய விஷயம் பெரிய அளவுக்கு போச்சு. 2 நாளாக வந்து அந்த பொண்ணு எங்களை வந்து என்னைய, அவளல்ல சூர்யாவை கிடையாது, என்னைய வந்து தகாத வார்த்தைகளை நிறையா பேசினதும் பதிலுக்கு நான் பேசினதும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இதுக்கு வந்து எண்டு இல்லாத அளவுக்கு பெரிய பூகம்பமாக வெடித்து போய்கிட்டு இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குங்கிற மாதிரி அந்த விஷயம் சம்மந்தமாக சூர்யா வந்து என்கிட்ட நைட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், யதார்த்தமாக நீ வந்து மன்னிப்பு கேளு, இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, மன்னிப்பு கேட்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷங்கிற பாணியில் போன்னு சொன்னான். நான் அவ சொன்னதை ஏற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்டேனா, பிரச்சனையை சால்வ் பண்ணேனா? இதே மாதிரி நான் ஒரு விஷயத்துக்கு இப்போ சூர்யா கிட்ட சொல்கிறேன், இந்த விஷயத்துக்கு நீ வந்து மன்னிப்புலாம் கேட்க வேணாம், அதை பற்றி பேசாமல் ஒதுங்கி போனாலே நல்லது. அது யாரோட விஷயம்னா சுமியோட விஷயம். இன்னைக்கு காலையில் கூட உட்காந்து நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், விழுதுகள் சேனலில் சிக்கா சூர்யா அபிஷியலில் ஒரு வீடியோ போடுறோம். அந்த வீடியோவில் என்ன பேசுகிறோம், இந்த தீபா விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே போகும்போது சுமி விஷயம் வருது. அப்போ வந்த உடனே அவள் என்ன சொல்கிறா, சூர்யா அவள் பாண்டிச்சேரிக்கு போனா, பாண்டியை பார்த்தா, அங்கே போய் இன்னொருத்தன் கூட இருந்தா, அவள் அவுத்து காட்டினவ, அவள் வந்து இப்படி பண்ணவ அப்படி பண்ணவன்னு சொல்லி இன்னமும் அவளை அவதூறு பரப்பிக்கிட்டே இருந்தேன்னா இது என் குடும்பத்துக்கு அவமானம் இல்லையா? இப்போ நீ சொல்கிறத நான் கேட்டு உள்வாங்கிக்கிட்டு சரிப்பா இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாம், இதோட இதுக்கு முற்றுப்புள்ளி வைன்னு சொன்னதுனால உனக்கு மதிப்பு கொடுத்து நான் எவ்வளோ தூரம் அடங்கி போகிறேன், அமைதியாக போகிறேன். இல்லை உனக்கு அடங்கி போகணும் எனக்கு தேவையா? இல்லை இந்த பிரச்சனையை நீயா நானான்னு பார்த்துடலான்னு சொல்லி கொண்டு போக முடியாதா? சரி, நம்மளுக்கு வயசில் சின்னவளாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி சொல்கிறத கேட்டுக்குருவோம் அப்படிங்கிற பாணியில் தானே நான் சரி சரின்ட்டு போகிறேன். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் என் குடும்பத்தை இன்னமும் தினம் தினம் அசிங்கப்படுத்திக்கிட்டு நாரடிச்சுக்கிட்டு? ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தாங்க எனக்கு இன்னும் தீர்வு வரல. ரெண்டே விஷயந்தான். இந்த ரெண்டு விஷயத்துக்கு மாத்திரம் நான் இப்போ சொல்கிற விஷயங்களுக்கு தீர்வு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. 2026 சூப்பராக அமோகமாக இருக்கும். அந்த முதல் விஷயம் என்னன்னா வீடு. சுமி அதுக்காக தேவையில்லாமல் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பெட்டி படுக்கையை போட்டுக்கிட்டு ஒரு வாரமாக தர்ணா போராட்டம் பண்ணணும். அவளுக்கு தேவை ஒரு வீடு. ஒரு 50,000 ரூபா அட்வான்ஸ்லையோ ஒரு 30,000 ரூபா அட்வான்ஸ்லையோ ஒரு வீடை பிடிச்சி தனியாக வச்சுட்டா. ஏன்னா வீட்டில் அங்கே பிரச்சனையாக இருக்குது. இவ வீடியோ போடுறதுனால சுமி மேலே தப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், சுமி மேலே தப்பு இருக்குது. இருந்தாலும் அவளுக்கு அது பொழப்பு. மீடியாவுக்குள்ளே வந்துட்டா, அதில் அவள் கிறுக்காயிட்டா, அடிட்டு மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு சைக்கோ மாதிரி வந்து கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணுறது, லைவ் போடுறது. இந்த இப்போ 3 நாளாக தான் லைவ் ஒழுங்காக போடல, வீடியோ போடலை. அதை திடீர்னு அப்படி இருப்பா. திடீர்னு பார்த்தா ஏன் இதை அன்னைக்கே மையன் சொன்னப்போ கேட்டுக்கிட்டு, ஏம்மா நீங்கள் வீட்டோடு இருங்க, வீடியோ மாத்திரம் போடக்கூடாதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்திருந்தா இப்போ இப்படி பெட்டி படுக்கையை தூக்கிட்டு ஒவ்வொரு இடமா அலைஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சரி, அதுக்கும் ஒரு சொல்யூஷன் வந்து நான் சொல்கிறேன். சரி, 2 நாளைக்கு அமைதியாக இருப்பா, அப்புறம் வீடியோ போடுறான்னா கேட்கல. இப்போ பாருங்கள், மெண்டல் மாதிரி இப்போ 3 நாளாக வீடியோ போடாமல், லைவ் போடாமல், கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டுக்கிட்டு பழைய காதலனை தேடி போயிட்டா போல். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு தெரியும் நான் யார் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், யார் கூட இனிமே வாழ போகிறேன், போவேனா மாட்டேனா, இல்லை இவ கூடயே வந்து இருப்பேனா சூர்யா கூடவேங்கிறது சூர்யாவுக்கே நல்லா தெரியும். ஏன் ஓப்பனாக உடச்சி விட்றதா இருந்தால் உங்களுக்கே தெரியும். என்னதான் இருந்தாலும் இவன் கவட்டையை விட்டு போக மாட்டேன். இவனுக்கு எப்பயுமே குணா குகையில் தான் தஞ்சம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் அப்படித்தானே இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன். உடனே வந்து சுமிக்கு வந்து ஒரு வாழ்க்கையை கொடுத்தா வீடு பிடிச்சி போயிட்டா நான் போய் என்ன குடும்பம் நடத்திட போகிறேன்னா? கிடையாதுல்ல. சரி, எவ்வளவோ வருமானம் வருதுல்ல, இப்போ ஒன்றுமே இல்லை. இந்த தீபா போட்ட பிரச்சனைக்கு ஒரு சிஎஸ்ஆர் ஆகி எஃப்ஐஆர் ஆனால் போய் நம்மளும் அலையணும்ல. கோர்ட்டு கேஸு வக்கீல் வழக்கு காவல்துறைக்கு போகணும், எல்லா விஷயமும் இருக்குல்ல. அதெல்லாம் இப்போ இல்லாமல் போயிருச்சுல, சுலபமாக முடிஞ்சிருச்சுல. அப்போ நீ என்ன பண்ணணும்? சரி ரைட்டு, அவளுக்கு ஒரு வீடு தானே, ஒரு அட்வான்ஸை கொடுத்து தனியாக கூட வைங்க, இப்போ வீட்டு சூழ்நிலைகள் இப்படி இருக்குங்கிறீங்க, போகட்டும் அப்படின்னு சொல்லி விட வேண்டியது தானே. ஏன் வந்து நீ இன்னும் பிடிவாதம் முடிச்சுக்கிட்டு எங்கிட்ட எங்கிட்டோ போய் எவ்வளவோ லட்சக்கணக்கில் காசை காலி பண்ணுறோம், கோர்ட்டுக்கு செலவு பண்ணுறோம், வாய்தாக்கு போகிறோம், வக்கீலுக்கு கொடுக்குறோம். அதெல்லாம் தாண்டி ஒரு என் கூட இருக்கிறவ ஒரு இதாக இப்போதைக்கு வீட்டு சூழ்நிலை சரியில்லைங்க, எனக்கு ஒரு வீடு பிடிச்சி கொடுங்கன்னு கேட்குறா. நல்ல விஷயம் தானே. ஏன் என் மகன் சின்ன மகன் எங்கே, அவன் தான் சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போனாங்க. சின்ன மகனும் என் பொண்டாட்டி 2 பேரும் தான் ஒரே வீட்டில் தான் அங்கே தான் இருக்காங்க. அங்கே தான் வந்து என் சம்மந்தக்காரம்மா கூட பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நேற்று பூரா அங்கே வரவே இல்லை. இந்த வீடு அப்படியே தான் கிடக்கு, எதுவுமே ஒன்றும் நகட்டலை. துணி மாற்று துணி கூட இல்லை. என்ன கலர் ட்ரெஸ்ஸில் போனான்னு கூட எனக்கு தெரியலை. அவள் அப்படி போய் அங்கேயே போய் பலியாக கிடக்குறா. நான் என்ன சொல்கிறேன், அப்படி போனால் தான் என்ன, தனியாக வீடு பிடிச்சி கொடுத்தாதான் என்ன, வேறு யாருக்குமா செலவு பண்ணுறேன், இல்லை மூணாவதா புதுசாக ஒரு அப்பாட்டிக்கு செலவு பண்ண போகிறேன்னா? இல்லை இல்லை, என் பொண்டாட்டிக்கு வீடு கேட்குறாங்க, சொந்தமாகவும் ஒன்றும் வாங்கி கொடுக்கல, ஒரு வாடகைக்கு பிடிச்சி கொடுக்குறது தானே. இதில் ஏன் உனக்கு வந்து நீ அடங்க மாட்டேங்கிற? சும்மா சும்மா அப்போ நான் மாத்திரம் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு அடங்கி பெட்டி பாம்பாக வாழணும், ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன். இந்த விஷயம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் நான் சொல்ல வந்தது, இவளுக்கு நான் வீடு சொல்கிறேங்கிறதுக்காகலாம் இனிமேல் வீடு பிடிச்சி கொடுக்காமலாம் இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக வீடு பிடிச்சி கொடுப்பேன். நானும் OLXல போட்டுட்டேன். வேறு யாராவது மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் வீடு இருந்தால் சொல்லுங்கள், வீடை வந்து பார்க்குறோம். இல்லாட்டினா நானே கூட பிடிச்சி வச்சிடுறேன். ஆனால் இதை மதுரையை தாண்டி போகக்கூடாது, என் ஊர் எல்லைக்குள்ளே தான் இருக்கணும். நாளை பின்ன ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம்னா நான் தான் போய் நிற்கணும். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் ஓடி வந்து அடைக்கலம் கொடுக்கறதுக்கு என் வீடு வேணும். ஏன்னா என் மகன்கிட்ட போக முடியாது. இப்போ ஏற்கனவே இந்த உங்களுக்கே தெரியும்ல, நடு ராத்திரியில் சரக்கை போட்டுட்டு என்னுடைய கொட்டையை பிடிச்சி பிச்சு ரத்த காடோடு நான் ஓடினேன், சில்லி மூக்கெல்லாம் உடஞ்சி. அப்போ வீடு பக்கமாக இருக்க போய் தான் நான் போனேன். இதே வந்து கொண்டு போய் அவுட்டரில் எங்கிட்டாவது போய் சுமியை வச்சுருந்தேன்னா அந்த இடத்துல நான் போய் பார்க்க முடியுமா? ஸோ என் கண் என் கண் பார்வையில் என் கட்டுப்பாட்டில் சுமி இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வீடை பிடிச்சி நான் வைக்க தயார். என்னுடைய எல்லைக்குள்ளே தான் இருக்கணும். ஒன்றாவது கண்டிஷன். அது 50,000 ரூபா அட்வான்ஸோ 30,000 ரூபா அட்வான்ஸோ 1 லட்சம் அட்வான்ஸோ அது தேவை கிடையாது. 5,000 ரூபா வாடகையோ 8,000மோ 10,000மோ எனக்கு தேவை கிடையாது. என் பொண்டாட்டி என் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். எவ்வளவோ காசை நான் செலவு பண்ணி இவளுக்கு நகை நட்டு பணம் அது இதுன்னு கொடுத்து இவளை சேமிக்க வைக்கிறேன். அதே இதில் 1% ஒரு 10% என் மனைவிக்கு செய்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், நான் இப்படி போய் தனியாக வச்சுட்டேன்னா அவங்க இந்த மீடியாவே வேணான்னு சொல்லி விலகி போகிறதுக்கு கூட தயார். அந்த அளவுக்கு அவங்க மைண்ட் செட்டு மாறிடுச்சு. நாங்களும் இப்போ எங்களுடைய விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேணாம், இதெல்லாம் ஒரு வில்லங்கமான வலைதளமாக இருக்குது, நம்ம ஒதுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சுமியே முடிவெடுத்து தான் இப்போ 2-3 நாளாக வீடியோ போடாமல் ஒதுங்கி போய்கிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அவளை சும்மா சும்மா வந்துக்கிட்டு அவள் 30 படம் இருக்குது, அவள் ஆபாச வீடியோ இருக்குது, அவள் பாண்டிச்சேரியில் போய் பாண்டி கூட படுத்தா, அங்கே போய் இவன் கூட போய் ஒன்றா இருந்தா, அவள் வந்து நல்லவ கிடையாது, அவள் யோக்கியச்சி கிடையாது, அவள் வந்து அவள் இவன் சொல்லி அவள் மேலே பழி போடுறதை நிப்பாட்டு. சூர்யாவுக்கு தான் சொல்கிறேன். இதனால் உனக்கு என்ன லாபம்? ஒருத்தியை வந்து அப்படியே குத்தங்குறை சொல்லிக்கிட்டே இருந்து எனக்கு ஸ்குருவை போட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாம் சரியாக போயிருமா? இல்லை நான் வந்து அதுக்காக வந்துக்கிட்டு நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் ஆட போகிறேன்னா? என் பொண்டாட்டியோட யோக்கியதை என்ன, அவன் நல்லவளா கெட்டவளான்னு சொல்லி எனக்கு தெரியும். எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சால் போதும், என் குடும்ப அளவுக்கு தெரிஞ்சால் போதும். இதை பப்ளிக் வலைதளத்தில் வந்து தினம் தினம் நாரடிக்கிறத நிப்பாட்டு. இன்னைக்கு காலையில் கூட நீ அவளை அசிங்கப்படுத்தியிருக்க. நான் என்ன சொல்கிறேன், உன் பேச்சுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி என் பேச்சுக்கு நீ மரியாதை கொடுக்கணும்ல. அவள் யார் கூட போனால் உனக்கு என்ன? அதை பற்றி கவலைப்பட வேண்டியவன் நான் தானே. என் குடும்ப விஷயத்தை நான் பார்த்துக்கிறவேன்ல, நீ எதுக்கு அதில் மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்க? 24 ஹவர்ஸும் அவள் பிரச்சனையை நீ எதுக்கு கையில் எடுக்கிற? திருப்பி அவள் என்னைக்காவது உன் பிரச்சனைக்குள்ளே வர்றாளா? இப்போ நீங்களே பாருங்கள் மக்களே, சமீபமாக சுமி வந்து சூர்யாவை பேசுகிறதையே அறவே நிப்பாட்டிட்டா. முந்தியாவது உட்காந்துக்கிட்டு நம்மள சொல்லுவா சக்காலத்தி கூத்தியா அப்படி இப்படின்னு சொல்லி அடிக்கடி வார்த்தையை விட்டுக்கிட்டே இருப்பா சுமி. இப்போ சமீபமாக ஒரு வாரமாக 10 நாளாக பாருங்கள், அவள் வாயிலிருந்து சூர்யாவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியோ இல்லை அவமானப்படுத்தியோ இல்லை கஷ்டப்படுத்தியோ வீடியோ போட்டிருக்காளா? இல்லை இல்லை. ஒருத்தன் எதிர்த்தானா நீ எதுக்கணும், ஒருத்தன் அமைதியாக போகிறானா அமைதியாக போயிடணும். இது இப்போ ஒரு எதிர்த்தவங்களையே நம்ம எதிரியை கூட நண்பர்களாக்கி நட்பு ரீதியாக அப்போ நான் வந்து நீ சொல்கிறங்கிறதுக்காக நான் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போகிறேன்ல, அப்போ நீ என்ன பண்ணணும்? என் கூட இருக்கிறவ தானே, உனக்கு வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ தானே, 25 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தவ தானே, அவளுக்கு ஏதோ ஒரு நல்லது கிட்ட செய்கிறதுக்கும் விட மாட்டேங்கிற. அதே நேரம் அவளுக்கு கெட்ட பேர் வரணுமா மொத ஆளாக நிற்கிற. அவுத்து காட்டினவா அவுத்து காட்டினவா அவுத்து காட்டினவா. நான் மீடியாவில் அதிகபட்சம் மக்களே மறந்தாலும் மக்களை மறக்க விடாமல் அவங்களுக்குள்ள விஷ விதையை நீ போட்டுக்கிட்டே இருக்க. என்கிட்டையும் அதே மாதிரி தூபம் தூவிக்கிட்டே இருக்க, தலையண மந்திரம் ஓதிக்கிட்டே இருக்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு.
இதை நிப்பாட்டு. இப்போ வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நீ பண்ணிட்டேன்னா, நான் சொன்ன பேச்சை கேட்டேன்னா, உண்மையிலே சொல்கிறேன், 2026 நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக போகும். இல்லையா பழையபடி சுமி வந்து ஒத்த காலில் நின்று எனக்கு வீடு பிடிச்சி கொடுத்தா தான் போவேன், இல்லைன்னா உங்கள் அம்மா வீட்டை காலி பண்ணவே மாட்டேன்னு சொன்னால் எனக்கு தான் அதனால் மன உளைச்சல். டெய்லி என்னால் லைவ் போடுறது கெட்டு போகுது, 8 நிமிஷம் வீடியோ கெட்டு போகுது. இப்போ 2 நாளாக பார்த்தீங்களா அவள் இல்லை, கரெக்டாக வீடியோ போடுறேன்னா, 6 மணி லைவ் ஒழுங்காக போடுறேன்னா, நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறேன்னா, மன உளைச்சல் இல்லாமல் இருக்கேன்னா, அவளை உட்கார வச்சுக்கிட்டா சும்மா நொய்யி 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 நொய்யின்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாள். இப்போ நிம்மதியாக இருக்கேன்னா, இங்கேருந்து அவள் கரைச்சல் கொடுக்கறதுக்கு தனியாக ஒரு வீடை பிடிச்சி அவளை செட்டில் பண்ணி விட்டேன்னா எனக்கு லைஃப் நிம்மதி, உனக்கும் நிம்மதி. கொஞ்சம் யோசனை பண்ணு. பணம் காசு சம்பாதிக்கலாம் எப்போ வேணாலும், நிம்மதியை சம்பாதிக்க முடியாது. மன உளைச்சலுக்கு மருந்து கிடையாது. நான் ஒரே விஷயம், அவளுக்கு தேவை என்ன, ஒரே ஒரு வீடு. அழகாக ஒரு அட்வான்ஸை கொடுத்து அவ என்ன சொந்த வீடாக கேட்குற, நீ தான் சொந்த வீட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிற. அவள் ஒரு வாடகை வீட்டை வாழணும், எனக்கு தனியாக பிடிச்சி கொடுங்க, சுதந்திரமாக நான் இருக்கணுங்கிறா. அதுக்கு வந்து நான் உதவுறதுல ஒரு தவறும் கிடையாது. என் பேச்சில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். என் குடும்பத்துக்கு தானே நான் செய்ய போகிறேன். பாவம் அவளை பார்க்குறதுக்கு எனக்கு பரிதாபமாக இருக்குது. இடம் இல்லாமல் வீடு இல்லாமல் அங்கே போய் சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போக, இந்த பெத்த புள்ள பெரியவன் ஒரு வாரம் 10 நாள் ஆக போகுது, என்ன ஆச்சு ஏதாச்சு ஒரு கேள்வி கேட்குறானா? ஒரு வாரத்தை அம்மா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க ஒன்றுமே கேட்கல. எப்படி இருக்காங்க அவனுக்கு அதுக்கு அக்கறை கிடையாது. ஏன்னா அவன் குடும்பத்தை அவன் பார்க்கணும், அவன் புள்ள அவன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவன் போயிட்டான். வரவே வேணாங்கிறான், இந்த பக்கம் எட்டி பார்க்க வேணாம், இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேங்கிறான். அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு அவன் ஆளாகிட்டான். யாருனால? சுமினால. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அவன் வாழ்க்கை அவன் வாழட்டும், என் சின்ன புள்ள வாழ்க்கை எதிர்காலத்துக்காக இவ வாழ்ந்து ஆகணும். இவ வாழ்க்கையில் எந்த விபரீத முடிவும் எடுத்துடக்கூடாது. நான் தான் கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஸோ அவளுக்கு ஏதாவது நல்லது கெட்டதுனால நான் கூட இருந்து பார்ப்பேன். சில பேருடைய வேண்டுகோளுக்கு இணங்க யாருங்கிறத நான் சொல்ல விரும்பலை. சுமியோட வாயவும் நான் கண்டித்து வைக்கிறேன். இனிமேல் சுமி வாயிலிருந்து தேவையில்லாமல் யாரை பற்றியும் எங்கேயும் போய் புரணி பேசுகிறது, அவதூறு பரப்புறது, மீடியாக்குள்ளே லைவில் உட்காந்துக்கிட்டு அந்த முண்டை இந்த முண்டைன்னு பேசுகிறது, இது எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அன்பால் சொல்லி பார்ப்பேன். அன்பால் சொல்லி கேட்கலன்னா அதுக்கப்புறமா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். உங்களுக்கே தெரியும், நான் ஒரு பயங்கரமான படு கோவக்காரன். எப்போ நான் என்ன பண்ணுவேன்னு சுமிக்கும் தெரியும். அதனால் எதுவுமே வேணாம், அமைதியாக இருங்க. என் கண்ட்ரோலில் நான் கொண்டுகிட்டு வர்றேன். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆளையாக மாற்றிக்கிட்டு வர்றேன். சுமியுக்கும் கடிவாளம் போட வேண்டிய இடத்துல வந்துட்டான். ஏன்னா கட்டுங்கடங்காத குதிரை மாதிரி அவள் போய்கிட்டு இருக்கா. எது பாதன்னு தெரியாமல் திடீர்னு பார்த்தா சுகையிலுங்கிறா, திடீர்னு பார்த்தா வாயவே திறக்க மாட்டேங்கிறா, திடீர்னு பார்த்தா கமெண்ட் போடுறவங்கள போய் சைக்கோ மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது என்னால் தான் முடியும். அதாவதுங்க, என்னமோ சொல்லுவாங்கல்ல, அடியில் வளையாதது அன்புல வளையுமா, அது வேற ஏதோ மாதிரி சொல்லுவாங்க, எனக்கு வாயில் வரமாட்டேங்குது. அடிக்கு அடங்காதவன் அன்புக்கு அடங்குவேன், அதை மாதிரி பாசத்துக்கு அடங்குவேன். நான் பாசமாக அன்பாக சொல்லி பார்க்குறேன், கேட்கலன்னா நுங்க கலட்டுறேன். சரியா? இன்னையிலேருந்து ரெண்டு பேருக்குமே எச்சரிக்கை விடுறேன், சூர்யாவுக்கும் சரி சுமிக்கும் சரி. உன்னைய பற்றி அவள் பேசக்கூடாது, அவளை பற்றி நீ பேசக்கூடாது. ரெண்டு பேருமே உங்கள் பாதையில் நீங்கள் போங்க. உனக்கு என்ன வேணும்? இந்த இன்னைக்கு கூட வாங்க திருச்செந்தூருக்கு போவோம்னு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. வா பழையபடி திருச்செந்தூர் போவோம், திலீபாவுக்கும் கோகுலுக்கும் மொட்டையை போடுவோம் வா அப்படிங்கிறா. நான் ஒன்றுமே சொல்லலை, பப்பு மாத்திரம் இருக்குது, அதை மாத்திரம் சுமிக்கிட்ட சொல்லி இப்போ வீட்டுக்கு வர சொல்லி இங்கே விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டிலேயே அவள் இருக்கட்டும், பப்புவையும் பார்த்துக்கிறட்டும். ரெண்டே நாள், இன்றைக்கி என்ன சனிக்கிழமையா, இன்னைக்கு கிளம்பி போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு சாயங்காலம் திரும்பி வந்துடுவோம், இல்லை திங்கக்கிழமை காலையில் கூட வந்துடுவோம். ரிக்வஸ்ட் பண்ணி தான் இப்போ நான் சுமிகிட்ட கேட்க போகிறேன், இங்கே வர சொல்ல போகிறேன். எதுவும் வேணுமா, சாப்பாடு வேணுமா, நாங்கள் அங்கேருந்தே ஆன்லைனில் ஸ்விக்கிலையோ ஜொமேட்டோலையோ ஆர்டரை போடுறோம், வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் நல்ல பிள்ளையா வீட்டில் இரு. நாங்கள் ஒரு 2 நாளைக்கு போயிட்டு வந்துடுறோம், எங்களுக்கும் மன நிம்மதி வேணும். நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இந்த பிரச்சனை வந்து இந்த மன்னார்குடி பிரச்சனை சால்வ் ஆயிருச்சுன்னா, பிரச்சனை இல்லாமல் போயிருச்சுன்னா திருச்செந்தூருக்கு வர்றோம், நானும் வர்றேன். ஏன்னா நான் வராமல் அவ மாத்திரம் போனதுனால தான் அது ஒரு சாமி குத்த மாதிரி தெய்வ குத்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சால்வ் பண்ணணும்னா திருச்செந்தூர் முருகா நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருக்குது. ஸோ அதுக்கு சம்மதிக்க வைக்க வேண்டியது இவ பொறுப்பு. சுமிதான் சரிங்க விட்டுட்டு போங்க, இல்லை நீ வா, எங்களுக்கு ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, நீ ஒத்தையில் தானே இருக்க. ஏன் இதே வந்து நம்ம அச்சு மகனுக்கு பிரச்சனை ஆனப்ப நீ நான் சூர்யா எல்லாம் காரில் போனோம்ல, அதே மாதிரி கிளம்பி வா, நான் நீ சூர்யா திலீபா கோகுல் 5 பேர் போவோம். நான் இதில் அப்ஜெக்ஷனே சொல்ல மாட்டேன். சூர்யாவுக்கு அதில் பரம திருப்தி சந்தோஷம். வா, இப்படியாவது எல்லாம் குடும்பம் ஒன்று சேருவோம். இதில் நான் உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தான். ஏன் இங்கே நீ ஒத்தையில் இருந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரம் மன உளைச்சலில் இருக்கிறதுக்கு எங்கள் கூட வா, நம்ம ஒன்றா சேர்ந்து போவோம். எங்கங்கிறத விட எங்கன்னு சொன்னால் கூட என்னையும் சூர்யாவையும் குறிக்கும். நம்ம நீ நான் சூர்யா திலீபா கோகுல் முடிஞ்சால் அச்சுவை கூட வர சொல்லு, எல்லாருமா போவோம். திருச்செந்தூர் போய் நல்லபடியாக 2 ரூம் போடுவோம், பப்புவையும் கூட்டிகிட்டு போவோம். நான் பார்த்துக்கிறேன் பப்புவை, நீயும் சூர்யாவும் போய் சாமி கும்பிட்டு வாங்க. அவனுக்கு மொட்டை போட போகிறானாம் திலீபாவுக்கு, கூட போ. நீ தானே பெரியம்மா, பெரியம்மாவோ சின்னம்மாவோ, பெரிய மேடமோ சின்ன மேடமோ, உங்கள் மடியில் கூட உட்கார வச்சு ஒரு மொட்டையை போட்டு விடு திலீபாவுக்கு, கோகுலுக்கு ஒரு மொட்டையை போடு, எல்லாம் கடலில் போய் நீராடிட்டு வாங்க. எவ்வளோ பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து இதில் ஒன்றுமே சொல்ல விருப்பமே கிடையாது. வா போயிட்டு வரலாம். ஆண்டவன் நினச்சா முடியும். கடவுள் வந்து அப்படி ஒரு ஒரு எண்ணத்தை, ஒரு சிந்தனையை உன் மனசுக்குள்ளே விதைச்சான்னா கண்டிப்பாக நடக்கும். இதை நான் இப்போ சூர்யா கிட்ட கூட கேட்கல, நான் யதார்த்தமாக நான் பேசிக்கிட்டே இருக்கேன். எனக்கா அந்த மண்டை மூளைக்குள்ளே தோணுது, ஏன் ஒத்தையில் சுமி இருக்கணும்? இதே பாண்டிச்சேரிக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒன்றா போனோம்ல, ஒரு கெட்டதுக்கு போனோம்ல, ஒரு நல்லதுக்கு போவோம், வா நான் ரெடி. இப்போ நான் இந்த சூர்யா கிட்ட போய் சொல்கிறேன், அவளே இந்த வீடியோ போட சொல்கிறேன், இல்லை உங்கள்கிட்ட ஃபோனில் பேச சொல்கிறேன், வர்றியா? உனக்கு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும், வா போயிட்டு வருவோம், ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு தானே போகிறோம், வா தெய்வத்தை வணங்கு. இல்லை நீ எங்கேயாவது கூப்பிடு, எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு போங்க, நான் நீங்கள் வர்றீங்களான்னு கேளு, நான் வர்றேன். உனக்கு ஏதாவது மனசுக்கு ரிலாக்ஸ் வேணுமா சொல்லு, நீ நான் இப்போ பெரியவன் அச்சு என் பேர் எல்லாரும் போவோமா, வா. சூர்யா அதுக்கு தடங்கள் சொல்லவே மாட்டா, தாராளமாக வா. இவ கூட வர விருப்பம் இல்லைன்னா நம்ம ஃபேமிலியாக கிளம்புவோம், நம்ம குற்றாலம் போவோம், நாகூருக்கு போவோம், ஏர்வாடிக்கு போவோம், இல்லை வேறு எங்கே பிளேஸ்க்கு போகணும்னு சொல்லு. நீ கோவாவுக்கே கூப்பிட்டா கூட நான் கோமணத்தோடு வர்றதுக்கு தயார். சரியா? வா, தாராளமாக முடிவெடு. உட்காந்துக்கிட்டே இருக்காதீங்க, சிந்தனைகளை மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரே அரைச்சமாகவே அரைக்கக்கூடாது, குண்டா சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். பிரச்சனையா அவன் பார்க்குறேன், அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு கிடப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருவேன் மத்தியில் அவன் மூஞ்சியில் எருமச்சாணியை கரைச்சி ஊற்றுன மாதிரி ப்ராப்ளத்தை அப்படியே சால்வ் பண்ணணும். நான் ஒருத்தன் மன்னிப்பு கேட்டதுனால இன்றைக்கி ஊரில் உள்ள 1000 பேருக்கு எரிச்சல், வயித்தெரிச்சல். ஐயோ இவங்க ஈகோ பார்த்து இந்த பிரச்சனையை வளர்த்து மண்டையை உடச்சிக்கிட்டு ஸ்டேஷனு கேஸு வக்கீலு வழக்குன்னு அலையணும்னு நினச்சோமே, இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் போயிருச்சே, ஐயோ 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 ஐயோன்னு அடிச்சுக்கிறாங்க, அப்படியே பொறுமுறாங்க, அங்கே போகிறாங்க, தீபா கிட்ட போய் ஏற்றி விடுறாங்க. அவனை நம்பாத, அவன் நாடகம் போடுறான், அவன் நீலிக்கண்ணீர் வடிக்கிறான், உன்னை ஏமாத்துறான், சூர்யாவை நம்பாத, அவன் நாடகத்தை போடுறா, அவ காசு செலவாயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்க விடுறா. இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், மனசாட்சிப்படி நான் மன்னிப்பு கேட்டேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக யோசித்தேன். சூர்யா அப்படி சொல்கிறாளே, இது சரிப்பட்டு வருமா, மன்னிப்பு கேட்டால் நம்ம ப்ரெஸ்டீஜ் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் அடுத்த நிமிஷம் என்ன யோசித்தேன், என் கமாண்டு போட்டவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, மாமா மன்னிப்பு கேட்கறதுனால ஒரு தப்பும் கிடையாது, தாராளமாக மன்னிப்பு கேளுங்க, உங்கள் குணம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் மாமா அந்த இடத்துல நீங்கள் உயர்ந்தவர், உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும் மாமா, நீங்கள் சொன்னீங்க, நான் மன்னிப்பு கேட்டேன், இன்றைக்கி நான் உயர்ந்த இடத்துல தான் இருக்கேன். இந்த பேடு கம்பட்டு போடுறவனும் வயிற்றுச்ச பிடிச்சவனும் இவங்க நல்லா இருக்காங்களே நல்லா இருக்காங்களேன்னு வயிறு எரிஞ்சவங்களுக்கு தான் இதில் அவமானம். அவங்க தான் தோத்தாங்க, நானோ தீபாவோ தோக்கலை. அப்படியே இருந்தாலும் நான் தோத்ததாக கூட இருக்கட்டும், என்னுடைய உறவு இருக்கிற டோமர் அது ஜெயிச்சிச்சு பார்த்தீங்களா, அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி அப்படி நினச்சிக்கிட்டு தான் நான் போவேன். அப்படி இருந்தால் அந்த பிள்ளைகளை வந்து நேற்று நைட்டு கண்ணீர் விட்டு அள வச்சிட்டீங்க. நீங்கள் பேசுகிறது கண்டென்ட்டு, நீங்கள் பண்ணுறது நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையவே ஒரு லைவ் முழுக்க அழுக விட்டுட்டீங்க. எத்தனையோ பேர் அதில் வந்து சமாதானப்படுத்துனாங்க. அவ்வளோ பேர் அம்மா விடுமா, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு இதனால் நாங்கள் அப்படிலாம் கிடையாது, ஏன்னா அவ்வளோ தூரம் அது செய்யுமா, நான் அந்த பிள்ளை வர்றேன்னு சொன்னதான் அதை சூர்யா கூட பேசுச்சா பேசலையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அது பேச இப்போ தான் அடித்து பேசியிருப்பா போல். அதோடைய ஏதோ ஒரு வீடியோவை எடுத்து இதில் காட்டினதில், ஷார்ட்ஸில் காட்டினதில் நம்பர் வந்திருக்கும் போல். யூபிஐ நம்பர் ஏதோ ஒன்று இருந்திருக்கு. இதுக்கு தெரியலை. யூபிஐ நம்பரை வச்சு ஃபோன் நம்பர் எடுக்கலாங்கிறது போட்டு விட்டுச்சுங்கிறதுக்காக இவ தான் மொதல் ஃபோன் பண்ணினான். அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளை ஃபோன் பண்ணிச்சு. அத்தை நானும் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் ரெண்டு பேரும் பேசினாங்க. அதனால் அந்த பிள்ளை இறங்கிலாம் வரல, நாங்கள் தான், இவ தான் சூர்யா தான் இறங்கி போனான். அதனால் இதை இந்த பிரச்சனையை விட்டுருங்க, இதோட முடிஞ்சு போச்சு. எது நடந்தாலும் நல்லதுக்கே. வர்ற ஜனவரி 26 எல்லாரும் சிறப்பாக புது வருஷத்தை நல்ல முறையாக கொண்டுட்டு போங்க. ஒரு மனசில் எதுவும் வச்சுக்கிறாம நல்லா ஜாலியாக இருங்க. எவன் எக்கேடு கேட்டாலும் நம்மளுக்கு கவலை இல்லை. நம்மளுக்கு தேவை நம்ம நிம்மதி. ஒரு மன்னிப்புனால யாரும் கெட்டு போக போகிறதில்ல. மனசார தான் மன்னிப்பு கேட்டேன். இது உண்மை, சத்தியம், சத்தியம். ஓகேவா? பாய்.